ஹேர் நல்லா ஸ்ட்ராங் அண்ட் திக்காக வளர்கிறதுக்கும், ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் ஆகிறதுக்கும், அண்ட் ஹேரோட வேல்யூமும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், டேண்ட்ரஃப் ரிமூவ் ஆகிறதுக்கும் ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு வெங்காயத்தை நல்லா கட் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் ஹேர் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நல்லா வந்து ஹேர் ஃபாலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. வெந்தயம் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம், கருஞ்சீரகம் இருந்ததுனாலும் கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிட்டு இதில் ஒரு சின்ன துண்டு அளவோட இஞ்சியோட சாறு வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் இது நல்லா ஹேர் நல்லா திக்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபங்கஸ் ஏதாவது இருந்ததுன்னா நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். அண்ட் இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயில், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆல்மண்ட் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு நீங்கள் உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம், ஸ்கேப் அண்ட் ரூட்டில் படுற மாதிரி. அப்படி இல்லைன்னா காட்டன் பாலில் டிப் பண்ணி கூட நீங்கள் உங்கள் ஹேருக்கு வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹேரோட வால்யூமை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், ஹேர் லாஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் வந்து வளர்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரெமடி. இது நார்மலாக தண்ணி நினச்சி விடாமல் வீக்லி ட்வைஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா லைட் மசாஜ் கொடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்புவோ ஷேக்குக்காய போட்டு வாஷ் பண்ணுங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா ரொம்ப நேரம் தலையில் வைக்க வேணாம். இல்லைன்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து வாஷ் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட்ஸ் தரும். ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் பியூட்டி டிப்ஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.